வணக்கம். ப்ளவுஸ் பயிற்சி இரண்டாவது நாள் பயிற்சி இன்றைக்கி. முதல் நாளில் வந்து ஒரு பின்பாகம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி அதனுடைய முன்பாகம் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவான முறையில் பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்து தொடர்ச்சியாக எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு பார்ட்டாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு அது மனசில் நல்லா நிற்கும். அதை பழகுவதற்கும் சரி, அந்த வேலையை செய்வதற்கும் சரி, உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனல் பார்த்துட்டு வந்து கற்றுக்கோங்க. இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து அடுத்து இருக்கக்கூடிய நான்காவது முறை வந்து இலவச பயிற்சி நடத்துகிறோம். அந்த இலவச பயிற்சி வகுப்பில் வந்து உங்களுடைய நம்பர்களை வந்து முன்பதிவு பண்ணுங்கள். இந்த பயிற்சி எடுக்கிறவங்க எல்லாமே வந்து அந்த வகுப்புக்கு முன்பதிவு பண்ணுங்கள், இலவச வகுப்புக்கு. ஸோ அந்த வகுப்பில் கலந்து கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் இன்னும் வந்து தொடரலாம். அதுக்கப்புறமா நமக்கு ஆறாவது பேட்சில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு அந்த 2 மாத பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு வந்து நீங்கள் மிக சிறப்பாக எல்லாமே வந்து கற்றுக்கலாம். பயிற்சி முதல் நாள் பயிற்சியில் வந்து இந்த பேக் பார்த்தீங்க. இப்போ இரண்டாவது நாள் பயிற்சியில் வந்து இதனுடைய ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்ப்போம். சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து புரியும். இந்த 5 நாள் பயிற்சியை நீங்கள் வந்து இதை வந்து செய்து பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்முடைய ஃப்ரீ கிளாஸ்க்கு வந்து புக் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுடைய நம்பரை வந்து இந்த பயிற்சி எடுக்கிறவங்கெல்லாம் வந்து ஆறாவது பேட்ச் முன்பதிவிற்கு முன்னதாக வந்து ஒரு ஃப்ரீ கிளாஸ் போடுறோம். உங்கள் நம்பர்களை அதில் பதிவு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்க மட்டும் பதிவு பண்ணுங்கள். இப்போ பேக் அப்படியே வந்து ஜெராக்ஸ் பண்ணுறோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நம்ம வந்து நிறைய பயிற்சிகள் வந்து இந்த சேனல் மூலமாக கொடுக்குறோம். அடுத்து விரைவில் வந்து இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பள்ளி சீருடைகள், ட்ரௌசரில் இருந்து சுடிதாரில் இருந்து அனைத்து உடைகளுமே வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனல் மூலமாக. எல்லாருமே பார்த்து பயன்பெறுங்க. இப்போ இந்த பேக் வந்து கரெக்டாக அப்படி காப்பி பண்ணிக்கோங்க. இந்த அக்ராஸ்டஸ்னுடைய இடத்தையும் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போது இது ஷோல்டருனுடைய இடம், பேக்கினுடைய இடம். இப்போ இங்கே இதுக்கு நேரம் அந்த மார்க் பண்ணிக்கோங்க.
இது அக்ரா செஸ்ட்டு. இந்த பேக்னுடைய இடத்த இதில் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு தள்ளி வச்சுருக்கோம். இங்கே அதே மாதிரி வந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கேயும் தள்ளிக்கோங்க. இதை இங்கேருந்து இந்த மார்க் இப்படி பண்ணிக்கோங்க. இந்த ஆம்கோலினுடைய லைன் வந்து இதிலிருந்து கரெக்டாக வந்து இந்த பேக்கோடு அப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து இந்த லைன் இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்டினுடைய நெக்கு வரையும் பொழுது இந்த பேக்கினுடைய இடம் பேக் ஜெராக்ஸ் எடுக்கும்போதே இந்த நெக் பாயிண்ட் இந்த இடத்த கரெக்டாக இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து நெக் அப்படி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்டினுடைய உயரம் வந்து 7 இன்ச்சு. ஆக்சுவலாக இந்த அளவு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தான் வந்து இந்த அளவு கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு தான் நம்ம அப்படியே பயிற்சியாகவே வந்து இரண்டு விதமான கட்டிங் கொடுக்குறோம். 7 இன்ச்சு நெக்கு கேட்டிருக்காரு. மேலே ஸ்டிச்சிங் கழித்து கீழே 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இங்கே ஸ்ட்ரெயிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டில் ஒரு 1/4 இன்ச்சு இப்படி அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேக்குக்கு ரவுண்ட் கொடுத்த மாதிரியே வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வந்து இந்த ரவுண்ட் அப்படி கொடுத்துக்கோங்க. இப்போது இங்கே தள்ளி வச்ச இடத்துல இருந்து இந்த பேக் அப்படி கரெக்டாக வைங்க. இதில் இந்த எண்டு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே தள்ளி இருக்கும். ஸோ இப்போது இதிலிருந்து எடுத்த இந்த கிராஸில் இந்த நெக் பாயிண்ட்டை இங்கேருந்து கரெக்டாக இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துடணும். இந்த ரவுண்டு திருப்புற இடத்துல கரெக்டாக இந்த நெக்கை இதில் கொண்டு வந்து சேர்த்துடணும். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த நெக்கு இந்த பாயிண்டில் கரெக்டாக கிடச்சிரும். இது வந்து அளவு எடுத்துருக்குறோம். இங்கே நமக்கு தேவையான அளவு கரெக்டாக அந்த பாயிண்டில் இதில் அப்படி கொண்டு வந்து கரெக்டாக அப்படி சேர்கிற மாதிரி இந்த ஷேப் இங்கே கொண்டு போயிடணும். இந்த ஷோல்டர் இதில் ஜாயின் பண்ணும்போது இந்த டாட்டை பிடிக்கும்போது இது ரெண்டும் சேமாக சமமாயிரும். இந்த இடம் ரிங்கிள்ஸ் வராது. இப்போது இங்கே ஆம்கோல் வந்து நமக்கு இங்கே ஸ்டிச்சிங் பிடிச்சிருவோம், இதுலேயும் ஸ்டிச்சிங் பிடிச்சிருவோம். நீங்கள் இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய சுற்றளவு அளந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு நமக்கு வந்து வேணும். 17 இன்ச்சு ஆம்கோல். அது போக இங்கே கரெக்டாக வந்து அரை இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இந்த 1 பாயிண்ட் வரும்போது நீங்கள் இந்த 1 பாயிண்ட்டை லைட்டாக இங்கே நம்ம லைட்டாக 1 பாயிண்ட்டை கூட்டிக்கலாம். 1 பாயிண்ட் வர்றதுனால இப்போ நமக்கு ஏன்னா மிடில் ஜஸ்ட்டுமே வந்து தேவையான அளவு பேக்கில் கிடச்சிருச்சு. ஸோ அந்த டாட்டு 3/4 இன்ச்சு டாட்டு வர்ற மாதிரி இங்கே ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே 1/4 இன்ச்சு அதிகமாக போகும்போது அப்படியே இந்த மாதிரி ஏற்றக்கூடாது. அப்படி நமக்கு ஆம்கோல் வந்து இங்கே வந்து இந்த டாட்டுக்கு பத்தாமல் இருந்ததுன்னா இந்த ஆம்கோலுடைய உயரத்தை சற்று கீழே இறக்கி நம்ம அந்த ஆம்கோல் எடுத்துக்கணும். ஸோ இங்கே பாடியில் தள்ளக்கூடாது. ஒரு பாயிண்ட்டுங்கனால நம்ம நவட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போது பஸ்ட்டினுடைய இடம் பஸ்ட்டு 40 டிவைடட் 4 10, இங்கேருந்து 10 இன்ச்சு. 40 டிவைடட் 3, இப்போ 13.75 1 பாயிண்ட் வரும். 13.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு. இது ஃப்ரண்டினுடைய உயரம். இப்போது இது சென்டர் கேப் ப்ளவுஸு. இந்த பட்டிக்கு வந்து இங்கே எக்ஸஸாக வந்து தையல் தும்பு விடக்கூடாது, இதுக்கு உள்ளேயே தான் பட்டிக்கு பிடிக்கணும். இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து இந்த சின்ன ஷோல்டருடைய சென்ட்ரு வந்து பேலன்ஸில் பார்க்கணும். 3 இன்ச்சு இங்கே இருக்குது, இதில் பாதி 1.5. இந்த ப்ளவுஸினுடைய ஃபார்முலாங்கிறது இதுதான் வந்து இதிலிருந்து எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது, அந்த சேஞ்ச் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ஃப்ரண்ட்டை வந்து அமைக்கணும், கப் ஷேப் வந்து அமைக்கணும். 4 இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த லைனில் இருக்குது, அதே 4 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே வச்சுக்கோங்க. இங்கேயும் அதே 4 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் வந்து இதனுடைய சென்ட்ரு. இந்த சென்ட்ரு கேப் ப்ளவுஸ்க்கு வந்து இந்த பேலன்ஸ் பார்த்து நம்ம வந்து அந்த டாட் பாயிண்ட் வந்து அமைக்கணும். இதுக்குள்ளே அது கரெக்டாக இருக்கா, மாறுதா, சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிறது நம்ம அளந்து பார்க்கும்போது தான் தெரியும். இப்போது இந்த லைன் எடுத்தாச்சு. இதுதான் டாட் சென்டர் பாயிண்டினுடைய இடம். இது இதிலிருந்து தான் டாட் எடுக்கணும். இது நமக்கு கரெக்டாக இருக்கா, இந்த இடம் சேஞ்ச் ஆகுதா அப்படிங்கிறத அடுத்து பார்த்துருவோம். இப்போ பேக் வந்து ஃபஸ்ட்டு வந்து 40 இன்ச்சு, இங்கே 9.75 1 பாயிண்ட் இருக்குது. அந்த 9.75 1 பாயிண்ட்டு இங்கே 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வந்து பிடிப்போம், ஊக்குப்பட்டிக்கு தையல். இந்த 9.75 1 பாயிண்ட் இங்கே வச்சுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து 40 இன்ச்சு, 20 ப்ளஸ் இங்கேருந்து 3/4 இன்ச்சு ப்ளஸ்.
இப்போது இங்கேருந்து இந்த சைடு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இங்கே பஸ்ட்டு டிவைடட் 10, அப்போ 4 இன்ச்சு. அப்போ இங்கேருந்து 4 இன்ச்சு. இந்த 4 இன்ச்சுங்கிறது நம்ம தையல் தும்பு இங்கே பிடிச்சிருவோம். அப்போ இதிலேருந்து 4 இன்ச்சு கரெக்டாக வந்து இந்த பாயிண்ட்லேருந்து 1/4 இன்ச்சு இங்கே தள்ளி வருது. இப்போ நாம் இந்த லைன்லேருந்து இந்த இடம் வந்து மாறுது. ஸோ அப்போ இங்கே ஆல்ரெடி நம்ம இந்த ஷோல்டர்னுடைய கிராஸ் வந்து இந்த பேக்கினுடைய சென்டர்லேருந்து இங்கே தள்ளி இருக்கும். ஸோ அங்கே தள்ளி வர்றதுனால வந்து இந்த இடம் வந்து மாறுது. ஸோ அந்த பேக்குடைய பொசிஷனில் இருந்திருந்தால் வந்து இந்த லைனே வந்து அது கரெக்டாக கிடைக்கும். ஸோ நம்ம ரெண்டு விதமாகவும் வந்து கட்டிங் பண்ணக்கூடிய சூழல், நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து இரண்டு விதமாகவும் கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு வரும். ஸோ அப்போ நம்ம இங்கே இருந்தே ஆம்கோலை எடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த சென்டரே கரெக்டாக வரும், இந்த சென்டரே கரெக்டாக வரும், இந்த லைன் சென்டரே கரெக்டாக வரும். அப்போ இந்த சேஞ்சஸ் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது இங்கேருந்து தேவையான அளவில் போகும்போது அந்த சென்டர் மாறுது அப்படின்னா அந்த மாறுற அளவில் இங்கே எடுத்துக்கணும். இப்போ இதைத்தான் நம்ம வந்து டாட்டா வந்து எடுக்கிறோம். இந்த இடத்த வந்து நம்ம டாட்டா வந்து எடுத்துக்கிறோம். இப்போ டாட்னுடைய இடம் வந்து இது. இப்போ டாட் வந்து 40 டிவைடட் 13, இப்போ 3 இன்ச்சு 1 பாயிண்ட்டு வரும். இப்போ நம்ம வந்து 3 இன்ச்சாக வச்சுக்கலாம். அப்போ 1.5 இன்ச்சு இந்த பக்கம், இந்த பக்கம் 1.5 இன்ச்சு. இங்கே 13ஆக டிவைட் பண்ணி வரக்கூடிய அளவு இந்த டாட்டினுடைய அகலம். இதை இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு மட்டும் ஃபினிஷ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டினுடைய மேலே ஸ்டிச்சிங் சேர்த்து மேலே இருந்து கீழே வரைக்கும் இது எவ்வளோ இருக்குன்னா 14.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த 14.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கரெக்டாக இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேரம் வச்சுக்கோங்க. இங்கே இந்த 14.5 இன்ச்சு 1 பாயிண்ட் எந்த இடம் வருதோ அந்த இடத்துல வச்சுக்கணும். இங்கே அண்டர் பஸ்டினுடைய அளவு இந்த ஹைட்டு, பஸ்ட்டுக்கும் இந்த ஹைட்டுக்கும் என்ன இருக்கோ இது ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து அண்டர் பஸ்டினுடைய இடம். இப்போ இங்கேருந்து இந்த சைடு இதை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய ஹைட்டு இங்கே 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 4 இன்ச்சு 4.25க்கு ஒரு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. அதே 4.25க்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக வந்து இந்த இடத்த எடுத்துக்கணும். இங்கேருந்து அந்த 3 இன்ச்சு இந்த இடத்துலேருந்து கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ டாட்னுடைய இடம் இங்கே இதிலிருந்து இதுவரை டாட் இந்த சைடு.
இப்போ இங்கேருந்து இந்த சென்டர்லேருந்து இது வரைக்கும் எடுத்துகிட்டு இங்கேருந்து அண்டர் பஸ்ட்டில் வந்து கரெக்டாக இந்த மார்க் பண்ணிவிட்டு இந்த பேக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கினுடையது தையல் போடுற மாதிரி இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். இந்த லைனுக்கு நேரம் இப்படி வச்சோம்னா ஜாயின் பண்ணும்போது இது ரெண்டும் கரெக்டாக வரும். அப்போது இந்த ஆம்கோலினுடைய ஷேப் வந்து ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராமல் இதில் கரெக்டாக வந்து போகிற மாதிரி கட் பண்ணிக்கணும். இதை இதிலிருந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போது இந்த மார்க்கு இங்கேருந்து நாலே காலுக்கு அரை பாயிண்ட்டு கம்மி. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட்லேயும் நாலே காலுக்கு அரை பாயிண்ட்டு கம்மி. இந்த இடத்தையும் கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பை இங்கேருந்து இந்த பாயிண்டில் கரெக்டாக இருக்குது. இந்த ரவுண்ட் ஷேப் இதிலிருந்து இதில் கொடுத்து இந்த ஷேப்பை இப்படி எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து அரை இன்ச்சு இந்த பஸ்லேருந்து மேலே ஏற்றி இந்த டாட்னுடைய அளவு வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ஸ்லோவாக தான் வந்து பண்ணுறோம். எளிமையாக வந்து இதை பார்த்துக்கிட்டே நீங்கள் வேலை செஞ்சிடலாம். இந்த சைடு கால் இன்ச்சு, இந்த சைடு கால் இன்ச்சு, இந்த டாட்னுடைய அளவு இங்கேருந்து பண்ணிக்கோங்க. இந்த டாட்னுடைய பாயிண்ட் வந்து இங்கேருந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆம்கோலினுடைய டாட் வந்து இதிலிருந்து இந்த ரவுண்டு திரும்பக்கூடிய அந்த இடத்த ஸ்பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இதிலிருந்து இங்கேருந்து இந்த மேல் பகுதியினுடைய லைனை அப்படி எடுத்துக்கோங்க. இங்கேருந்து 1.5 இன்ச்சு மேலே வச்சுட்டு இங்கே 3/4 இன்ச்சு டாட் வச்சுருந்தோம். அந்த 3/4 இன்ச்சுடைய அளவை இதில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹைட்டு பார்க்கணும். இங்கேருந்து இந்த ஹைட்டு வந்து 4.75 இருக்குது. அதே 4.75 இங்கேயும் கரெக்டாக இருக்கணும். அந்த 4.75 வர்ற இடத்துல இந்த டாட்டினுடைய அளவு எடுத்துகிட்டு இங்கே இந்த டாட் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டாட் பிடிக்கும்போது ரெண்டு பக்கமும் இந்த ஆம்கோல்கிட்ட சுருக்கு இல்லாமல் ரவுண்ட் ஷேப்பும் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இது அப்படியே இதில் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போது இந்த 3/4 இன்ச்சு எடுத்த இடத்துல இங்கேருந்து இந்த டாட்டை இதிலேருந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணிவிட்டு இந்த டாட் பிடிக்கிறது. இதுதான் டாட்னுடைய மார்க்கு. இப்போ டாட் பிடிச்சிங்க அப்படின்னா அந்த ரவுண்டு எப்படி வருங்கிறதெல்லாம் கரெக்டாக வர்றதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு இந்த சைடு உள்ள இந்த ஷேப்பெல்லாம் பேக்கில் வச்சு நம்ம பார்த்து பண்ணணும். ஸோ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ரொம்ப எளிமையான முறையில் வந்து உங்களுக்கு நார்மலாக எல்லாருமே ப்ளவுஸ் நார்மல் கட்டிங் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இந்த அளவு வந்து கேட்டார். ஸோ அந்த அளவே வந்து பயிற்சியாக வந்து பண்ணிடலாம், எல்லாருக்கும் யூஸாக இருக்குங்கிறதுக்காக ஒரு 5 நாள் பயிற்சியாக வந்து 2 விதமான கட்டிங்கையும் ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம்.
இந்த 5 நாள் பயிற்சி நீங்கள் வந்து பார்த்துட்டு நம்முடைய இலவச பயிற்சியில் வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அது போக அந்த இலவச பயிற்சியை நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு நம்முடைய 6வது பேட்சில் நீங்கள் வந்து பங்கு கொண்டு சிறப்பான முறையில் வந்து 2 மாதங்கள் ப்ளவுஸை பற்றிய அத்தனை விஷயங்களையும் நுட்பமான முறையில் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் இந்த தொழிலை வந்து ரொம்ப சிறப்பாக செய்யலாம். ஒரு அரிய வாய்ப்பு, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நம்ம என்ன மார்க் பண்ணோமோ அதிலே தான் கட்டிங் பண்ணுறோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போதே இந்த சேஃப்லாம் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் இந்த மாற்றங்கள்லாம் இங்கே என்ன நிகழுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். தொடர்ச்சியாக எல்லாருமே பார்த்து பயிற்சி எடுங்க. டாட்டுட்டை எல்லாமே வந்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்படி தைக்கும்போது வந்து மிஸ் ஆகாது, அளவுகள் மிஸ் ஆகாது. இந்த நெக் சைடு வந்து ஒரு 1/4 இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டுக்கிட்ட இதையும் வந்து ஆம்கோல்கிட்ட ஆம்கோல் டாட்டில் அப்படி அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டாட் பிடிக்கும்போது எப்படி வருங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த டாட் வந்து இதில் பிடிப்போம், இந்த சைடு டாட் பிடிப்போம். இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த இடத்துல சுருக்கங்கள் வராமல் இருக்கிற மாதிரி அந்த கட்டிங் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இந்த டாட் பிடிச்சிருவோம். இதில் நீங்கள் லைனிங்கில் கட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது இதெல்லாம் சரியாக வருதான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ டாட்டை நம்ம ஆம்கோல் டாட் வரையும் போது இங்கே வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணி இந்த இடம் பெண்டாக இருக்கும். இப்போ இந்த டாட் பிடிச்ச உடனே இந்த ரவுண்டு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எந்த இதுவும் இல்லாமல் இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இங்கேருந்து ஸ்டிச் பண்ணுவீங்க, இந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக கிடச்சிரும். இந்த ஷேப் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வந்து வராது. ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது இந்த ஆம்கோல் டாட்லாம் இந்த மாதிரி பண்ணணும். இப்போ இந்த டாட்டை பிடிக்கும்போது இந்த டாட்டை இங்கே நீங்கள் பிடிக்கும்போது இந்த ஷோல்டரும் வந்து இந்த நெக்கும் ஸ்ட்ரைட் ஆயிரும். இப்போ இந்த கிராஸாக இருந்த நெக்கு இப்போ இந்த டாட் பிடிச்ச உடனே இங்கே ஸ்ட்ரைட் ஆயிருச்சு. இப்போ பேக்கில் இதை வச்சு பார்க்கும்போது தெரியும். இப்போ இப்படி கிராஸாக இருக்குது. இப்போ இந்த டாட்டை பிடிக்கும்போது இந்த நெக்கும் கிராஸாக இருக்குது. இப்போ இந்த டாட் பிடிக்கும்போது அது ஷோல்டருக்கு கரெக்டாக வந்துடும். இந்த டாட்டை பிடிக்கும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் இங்கேயும் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ இந்த நெக்கும் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட் ஆயிரும். ஸோ இப்போது சைடில் வந்து இந்த ஜாயின் பண்ணுற இடம் இந்த இடம், இதை இப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல நாம் இந்த ஷேப்பை வந்து இப்படி கரெக்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த மார்க் அப்படி பண்ணிடணும். இது கிராஸ் பட்டியினுடைய உயரத்துக்கான அளவு. இப்போ இங்கே கட்டிங் ஷேப் இப்படி இருக்கும். நம்ம இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே தையல் தும்புக்கு வந்து விடலை. அப்போ இங்கே நெக்கு ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டு வந்து இங்கே இப்படி கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு இங்கே மேலே ஏற்றிக்கணும். இப்போது இந்த ஃப்ரண்ட்டை நீங்கள் கரெக்டாக இங்கே ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பேக்கினுடைய அளவுக்கு வந்து பேக்கோட உயரத்து அளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரண்ட்டினுடைய உயரமும் இருக்கும். பேக் வந்து 14 இன்ச்சு உயரம். இப்போ கட்டிங்கில் பேக் வந்து 14.75 1 பாயிண்ட் இருக்குது. இங்கேயுமே வந்து 14.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டும் வந்துருச்சு. ஸோ அப்போ பேக்குடைய உயரம் அளவுக்கு ஃப்ரண்ட்டும் வந்துடுது. அப்போ அந்த ஃப்ரண்டினுடைய இந்த சைடில் கிராஸ் பட்டி வெட்டுறதுக்கும் இந்த ஃப்ரண்ட்டை வெட்டுறதுக்கும் இந்த பஸ்ஸினுடைய அளவு அதிகமாகும் போதும் அது எப்படி பேலன்ஸ் பண்ணுன்னு தெரியாமல் தான் வந்து நிறைய பேர் வந்து அந்த அளவுகளை எப்படி சரியாக வைக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய கேள்வி அடிக்கடி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சியாகவே இருக்கட்டும்னு சொல்லி தான் இந்த வழிமுறை. இப்போ இந்த ஃப்ரண்ட்டு பார்த்துட்டிங்க. இப்போ பேக்கும் வந்து நாம் ஃப்ரண்ட்டை கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த பேக்கை வந்து அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். இப்போது இந்த பட்டியில் தைக்கக்கூடிய தையல் தும்பு, இந்த டாட் பிடிக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டு கம்மியாயிரும். அதுதான் வந்து சென்டர் கேப் ப்ளவுஸுங்கிறது. ஸோ இப்போது இதில் வந்து நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் வந்து மேலே மட்டும்தான் சென்டர் கேப் வர்ற மாதிரி வச்சுருக்கிறோம். இந்த இடுப்பை வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா 1/4 வைக்கிற மாதிரியே நம்ம வந்து இதில் வந்து பேக்கில் வந்து 1/4 அளவுக்கே வந்து நம்ம இடுப்பை வந்து வச்சுருக்கிறோம். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன சேஞ்சுகள், அது நம்ம வந்து கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு, அந்த பொசிஷன்கள், அந்த நெக்கினுடைய அமைப்புகள், இதெல்லாம் பார்த்து நம்ம செய்கிறது. அப்போ ப்ளவுஸு ஃபிட்டிங்கில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்ட் 3ல் வந்து இதனுடைய கையும் இதனுடைய கிராஸ் பட்டியும் பார்ட் 3ல் பார்ப்போம்.